இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த பூந்தமிழ் பட்டு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதில் நம்ம நிறைய கலர் அண்ட் டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு யூனிஃபார்ம் saree, set saree இது மாதிரி வேணும்னா உங்களுக்கு இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக அவைலபிள் இருக்குங்க. இந்த saree எல்லாமே நம்ம ஒரு பீஸ் முந்நூற்றம்பது ரூபாய்க்கும் மூணு பீஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. மூணுமே நீங்கள் யூனிஃபார்மாக எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன மூணு கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி உங்கள் ஆப்ஷனுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் நம்ம யூனிஃபார்மும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸாகவும் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி வேணும், எவ்வளோ பீஸ் வேணும்னாலும் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸியாக டெலிவரி பண்ண முடியும். நம்ம ப்ரைஸ் கம்மியாக கொடுக்கறதுனால குவாலிட்டி எப்பவுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோங்க. அந்த வகையில் ஒவ்வொரு சாரியுமே உங்களுக்கு குவாலிட்டி செக் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம டீம் அந்த வகையில் குவாலிட்டி வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. நாம அவங்க கிட்ட கேட்கலாம், இதோட அடுத்த ப்ராசஸ் என்ன, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கலாம். ஆனா சொல்லுங்க, இது என்னென்ன பண்ணுவீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து வியூவர்ஸ் வருவாங்க. வியூவர்ஸ் வந்து வர saree வந்து செக் பண்ணுறது, அவங்க வச்சு செக் பண்ணுறது இல்லாத நாம் தனியாக செக் பண்ணுவோம். செக் பண்ணி இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புறவாட்டம், மைய, ஜரிகை எங்கேயாவது வெளுத்திருக்கா எல்லாமே பார்த்து தரவாக செக் பண்ணி குவாலிட்டி வைஸாக வந்து நாங்கள் அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு போவோம். ப்ராசஸ் முடிஞ்சு வந்த உடனே மறுபடியும் விசிறி மடியில் அங்கே ஒரு டைம் செக் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு மூணு கட்டமாக வந்து செக் பண்ணி தான் அதுக்கப்புறம் இந்த saree வந்து நாங்கள் சேல்ஸுக்காக கொண்டு வருவோம்.
இப்படிதாங்க ஒவ்வொரு சாரியும் நாம நாலு டு அஞ்சு டைம் குவாலிட்டி செக் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ப்ராடக்ட் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். ஸோ செட் சாரீஸ் வேணும்னாலும் சரி, இல்லை சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் சரி, இல்லை ஒகேஷனுக்கோ இல்லை கிஃப்டிங்கோ எந்த மாதிரி பர்ச்சேஸ்க்குனாலும் நம்ம கிட்ட நீங்க தைரியமா சாரீஸ் வாங்கலாங்க.